வணக்கம். சற்று முன் கிடைத்த வானிலை முன்னறிவிப்பின்படி கனமழை எச்சரிக்கை. இருபத்தி மூன்று மாவட்டங்களில் இன்று கொட்டி தீர்க்கும் மழை. வானிலை மையம் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். tamilnadu டில் இன்று காலை பத்து மணி வரை இருபத்தி மூன்று மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இலங்கை கடற்கரை பகுதிகளுக்கு உள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் கிழக்கு திசை வளிமண்டல அலை, அதாவது ஈஸ்டர்லி வேவ்ஸ் நிலவுகிறது. இதன் காரணமாக அடுத்த சில தினங்களுக்கு tamilnadu டில் பரவலாக மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குளிர்கால மழை அடுத்த சில நாட்களுக்கு தமிழகத்தில் இருக்கும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தலின்படி நேற்றும் சென்னை மற்றும் சென்னை புறநகர் மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் மழை பெய்தது. அந்த வகையில் இன்றும் tamilnadu டில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ள மாவட்டங்களாக செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், தஞ்சாவூர், ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் மற்றும் புதுவையிலும் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. tamilnadu டில் இன்று, அதாவது இருபத்தி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு காலை பத்து மணி வரை இருபத்தி மூன்று மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. செங்கல்பட்டு மற்றும் சென்னை ஆகிய மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கையான ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கள்ளக்குறிச்சி, தஞ்சாவூர், திருவாரூர் ஆகிய பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுபோக புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் இன்று காலை பத்து மணி வரை இருபத்தி மூன்று மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.